ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில் இன்னைக்கு ஒரு அற்புதம் தான் சொல்லலான் இருக்கேன். இந்த அற்புதத்தை படிக்கும்போதே கண்கள் கலங்கி விட்டன. அதாவது தினமும் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்படும் ஒரு பரம ஏழை. பெரியவாளை பற்றி எதுவும் அவருக்கு தெரியாது. பெரியவாளோட மருத்துவமோ அந்த எளிய உருவத்தின் கருணையோ எதுவுமே அவருக்கு தெரியாது. ஆனால் பெரியவா இருந்த முகாமுக்கு தினமும் ரெண்டு வேளையும் வந்துடுவார். என்ன காரணம்னாக்க, அந்த இடத்துல ரெண்டு வேளையும் வந்தால் சாப்பாடு கிடைக்கும். அன்னபூரணி இருக்கும் இடத்தில் அன்னத்துக்கு குறைவேது, வயிறார சாப்பிட்டுட்டு போவார். பெரியவா அந்த கிராமத்தை விட்டு கிளம்பியதும் பழையபடி பசி பசி பசி. குடும்பத்தில் நான்கைந்து உருப்படிகள். என்ன செய்வது? பேசாம தற்கொலை பண்ணிட்டுலான்னு முடிவு பண்ணினார். ஒரு கஷ்டத்திலேருந்து தப்பிக்க அதை விட பெரிய கஷ்டத்தில் மாட்டிக்கொள்ள போவதை இந்த மாதிரி தற்கொலை எண்ணம் கொண்டவர்கள் தெரிஞ்சுக்கிறது இல்லை. சந்திரமௌலீஸ்வரர் பிரசாதத்தை கொஞ்ச நாள் சாப்பிட்ருக்கிறார் இல்லையா, அதனால் சாகிறதுக்கு முன்னாடி பெரியவாளை போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் சாகலான்னு நினச்சிண்டு காஞ்சிபுரம் வந்தார். பெரியவாளை நமஸ்காரம் பண்ணிட்டு எதுவும் பேசாமல் நின்னார். உன்னோட அடுத்த புரோகிராம் என்ன? பெரியவா கேட்குறா. பெரியவாளின் திருவாக்கிலிருந்து டமால்னு வந்து விழுந்தது இந்த வார்த்தைகள், உன்னோட அடுத்த புரோகிராம் என்னன்னு. புரோகிராமா? வாழ்க்கையோட விளிம்பில் நின்று கொண்டிருக்கும் அந்த ஏழை என்ன பதில் சொல்லுவார்? தற்கொலை பண்ணி கொள்ளப் போகிறேன் என்று அந்த தெய்வத்திடம் சொல்ல முடியுமா? மனசு முழுக்க துக்கம். அது தொண்டையை வேற அடைச்சின்றது. கண்கள்லேருந்து கண்ணீர் நதியா பெருக்கெடுத்து இதோ கருணை கடல் போய் சேருவோம் என்று வெளியே வழிந்து ஓடியது. என்ன செய்யறதுன்னே தெரியல சாமி, எங்க ஊருக்கு தான் போகணும். கண்ணீரை துடைச்சின்றார். அது நின்னாதானே, அது வழிஞ்சு ஓடின்னு இருக்கு கண்ணீர். பெரியவா சொல்றா, நான் உனக்கு பஸ் சார்ஜ் தரேன், இப்படியே உன்னோட ஊருக்கு போகாத. என்ன பண்ணு, நேராக இங்கேருந்து மெட்ராஸ் போய் பாரிஸ் கார்னரில் இறங்கி அங்கேருந்து மறுபடியும் பஸ்ஸு பிடிச்சு உன்னோட ஊருக்கு போ அப்படின்னு பெரியவா சொல்கிறா. அந்த மனிதருக்கு ஒன்றுமே புரியல, என்ன பேசுகிறாருன்னே புரியல. சுத்தமாக புரிந்து கொள்ளவே முடியாத ஒரு உத்தரவை போட்டுவிட்டு கையில் பிரசாதம் கொடுத்து அனுப்பி வச்சா மகா பெரியவா. மடத்திலிருந்து மெட்ராஸுக்கு போக பஸ் சார்ஜ் தரப்பட்டது.
அங்கு இருந்தவர்களிடம் குழம்பிய முகத்தோடு, வேலூர் பக்கம் எங்க கிராமம், இங்கேருந்து நேராக போனால் செலவும் கம்மி, சாமியே மெட்ராஸ் போய் அப்புறம் எங்கள் ஊருக்கு போக சொல்கிறாருன்னு புரியல அப்படின்னு புலம்பிண்டே போனார். பெரியவா சொன்னபடி பாரிஸ் கார்னரில் இறங்கிண்டு தன்னோட கிராமத்துக்கான பஸ்ஸை தேடிட்டு இருந்தார். என்னப்பா இவ்வளவு தூரம் எங்கே வந்த, பார்த்து எத்தனை வருஷமாச்சு அப்படின்னு வாஞ்சையும் நட்பும் ஒரு சேர ஒரு குரல் அவருக்கு பின்னால் இருந்து கேட்டது. தோளை சுற்றி அணைப்பாக ஒரு கரமும் விழுந்தது. திரும்பி பார்த்தால் பெரியவா அனுப்பிய தூதர் போல இவருடைய பால்ய நண்பர் நின்று கொண்டிருந்தார். இவரோட வாடிய முகத்தை பார்த்ததும், வாப்பா முதல்ல சாப்பிடலாம், எனக்கும் பசிக்குதுன்னு ஒரு ஹோட்டலுக்கு கூட்டி கொண்டு போய் வயிறார வேண்டியதை வாங்கி கொடுத்து பசியாற்றினார். இப்ப சொல்லு, எங்க இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, எத்தனை குழந்தைங்க கேட்டதுதான் தாமதம். பெரியவாளின் இந்த மகா கருணையை எண்ணி எண்ணி உள்ளே பொங்கிக் கொண்டு வந்த அழுகை தன் பால்ய நண்பன் அன்போடு வரிசையாக கேட்ட கேள்வியால் வெடித்து சிதறியது. தன்னுடைய அவல நிலையை கொட்டி தீர்த்து விட்டார், தற்கொலை எண்ணம் உட்பட. இதுக்கெல்லாம் மனசு ஒடிஞ்சு போகலாமா? கவலையை விடு, உனக்கு வேண்டிய உதவியை நான் பண்றேன். சின்னஞ்சிறு பிள்ளைங்களை தவிக்க விட்டுட்டு தற்கொலை அது இதுன்னெல்லாம் நினைச்சு கூட பார்க்காத. உன்னோட எல்லா கடனையும் நான் அடைக்கிறேன், என் கூடவே வேலை செய்யி, என்ன புரியுதா? தன்னை மறுபடி அணைத்து கொண்ட நண்பனில் காஞ்சி சாமியைத்தான் கண்டார். இருபத்தைந்து வருஷத்துக்கு பின் தன் பெண்ணுக்கு நல்ல இடத்தில் கல்யாணம் செய்து கொடுத்தார். அப்போது வாசலில் ரத யாத்திரையாக வந்த பெரியவா விக்கிரகத்துக்கு தன் கண்ணீரை காணிக்கையாக செலுத்தினார். எப்படி ஒரு அற்புதத்தை பெரியவா நிகழ்த்தியிருக்கா. நேர ஊருக்கு போனா கிட்டக்க, ஆனா நீ சென்னைக்கு போய் போன்னு சொன்னா எப்பவுமே மகா பெரியவா இல்லை எந்த ஒரு மகானாகட்டும் அவ சொல்ற ஒரு விஷயத்துல காரண காரியம் இல்லாம இருக்கவே இருக்காது. அவளுக்கு எல்லாமே ஞான திருஷ்டியில எல்லாமே தெரியும். அங்க ஒரு நண்பர் வருவார், இவருக்கு உதவி செய்வார், இவரோட பிரச்சனையெல்லாம் தீந்துரும்னு மகானுக்கு தெரிஞ்சு சொல்லி அனுப்பியிருக்கிறார். எப்பேற்பட்ட ஒரு அற்புதம் இல்லையா? இதை தொடர்ந்து இன்னொரு அருமையான அற்புதத்தை சொல்லலான் இருக்கேன். பழையனூருங்கிற ஊர்ல மகா பெரிவாளோட பக்தர் ஒருவர் மாசத்துக்கு ஒரு தரமாவது பெரியவாளை தரிசனம் பண்ண வந்துடுவார். சொந்த ஊர்ல வேலை பார்த்துட்டு இருந்த அவரை சென்னைக்கு பக்கத்துல வேலை மாத்தல் பண்ணி உத்தரவு வந்துடுத்து.
பட்டணம் வந்ததும் வாங்கின சம்பளத்துல செலவெல்லாம் போக மிச்சம் பார்த்த அவருக்கு இங்க கைக்கு வாங்கிறது வாய்க்கும் வயிற்றுக்குமே சரியா இருந்தது. மாசத்துக்கு ஒரு தரம் பெரியவாளை தரிசனம் பண்ணினவர் ஆறேழு மாசத்துக்கு ஒரு தரம் கூட வர முடியல. பொருளாதார நிலைமை ரொம்ப குறைஞ்சுட்டே போச்சு. ஒரு நாள் காதுல போட்டுன்னு இருக்கிற கடுக்கனையும் கழட்டி விற்கிற நிலைமை வந்திருக்கு. அப்ப ரொம்பவே மனசு உடைஞ்சு போனவர் பரமாச்சாரியா படத்துக்கு முன்னால நின்று, இப்படி ஒரு நிலை எனக்கு வந்துடுத்தே பகவானே, நீங்க பார்த்துட்டு இருக்கலாமா? பாரம்பரியமா போட்டுருக்கிற கடுக்கண் யாரோ ஒருத்தரோட கைக்கு போக போறதே, இதை மட்டும் விற்க வேண்டாதபடிக்கு என்னோட கஷ்டம் தீர்ந்ததுன்னா இதை உங்ககிட்டயே சமர்ப்பிச்சு விடுறேன் அப்படின்னு கதறி அழுதுருக்கார். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவர் வேலை பார்த்த இடத்துலேருந்து ஒரு ஆள் வந்து, சார், முதலாளி உங்களை உடனே கூட்டிட்டு வர சொன்னார். அவரும் உடனே போனார். அவர் இடத்துக்கு போட்ட புது ஆள் கணக்கெல்லாம் தப்பு தப்பா எழுதி வச்சிருக்கானா, உடனடியா சரி பண்ணி ஆகணும், அதனால உங்களை பழைய இடத்துக்கே மாற்றியுள்ளேன், பயணப்படி இத்தியாதிக்கெல்லாம் பணம் தர சொல்லியிருக்கேன் அப்படின்னு முதலாளி சொல்றார். பரமாச்சாரியாலை வேண்டின அடுத்த க்ஷணமே தன்னோட மொத்த கஷ்டமும் தீர்ந்துவிட்ட சந்தோஷத்தோடு மளமளன்னு புறப்பட்டு போய் சேர்ந்தார். அப்படியே ஆறு ஏழு மாசம் நகர்ந்தது. பரமாச்சாரியாலை அவர் பார்க்க வர்றதும் குறைஞ்சு போச்சு. ஒரு நாள் திடீர்னு அவருக்கு காதுல லேசா வலிச்சிருக்கு. பொறுக்கவே முடியாதபடிக்கு வலி அதிகரித்து டாக்டரை பார்க்க போயிருந்தார். நிறைய பரிசோதனை பண்ணிட்டு இது கொஞ்சம் சிவியராக இருக்கும்னு நினைக்கிறேன், அநேகமாக ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கலாம், அதனால் சென்னைக்கு போய் பெரிய டாக்டர் யாரையாவது பாருங்கன்னு டாக்டர் சொன்னார். பதறி அடிச்சுட்டு சென்னைக்கு வந்தவர் பிரபல டாக்டர் ஒருத்தர்கிட்ட காட்டியிருக்கார். அந்த டாக்டரும் ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு நாளைக்கு காத்தால வந்து அட்மிட் ஆகிடுங்கோ, அப்படி வர்றச்சே கடுக்கனை கழட்டி பத்திரமா வச்சுட்டு வந்துருங்கோன்னு சொல்லியிருக்கார் டாக்டர். அப்பதான் ஒரு விஷயம் மனசுக்குள்ள ஞாபகம் வந்திருக்கு. அடடா, கஷ்டமெல்லாம் தீர்ந்தா கடுக்கனை சமர்ப்பிக்கிறதா வேண்டிண்டோமே, அதை செலுத்தவே இல்லையே, கழட்டுறத கழட்டுறோம், கடுக்கனை கையோடு எடுத்துட்டு போய் ஆச்சாரா கிட்ட கொடுத்துட்டு வந்துருவோன்னு நினைச்சவர் அவசர அவசரமா காஞ்சிபுரம் புறப்பட்டுட்டார். சில வேத வித்துக்கள் போகிற வழியில் பெரியவாளை தரிசிக்க மடத்துக்கு வந்தார்கள். அவளுக்கெல்லாம் குங்குமத்தோட ஆளுக்கு ஒரு பழமும் கொடுத்த பெரியவா கொஞ்சம் இளைஞரா இருந்த ஒருத்தரை மட்டும், நீ கொஞ்ச நேரம் இரு, அப்புறம் போகலாம் என்றார். அவர்கள் சேர்ந்து வந்ததினால் எல்லாரும் மடத்துல ஒரு இடத்துல போய் உட்கார்ந்திருந்தா.
கொஞ்ச நேரம் ஆச்சு. காதுவலி பக்தர் அங்கே வந்தார். தான் வேண்டின்றது முதல் காது ஆப்ரேஷன் வரை எல்லா விஷயத்தையும் சொல்லி கடுக்கனை ஒரு மூங்கில் தட்டில் வச்சு பெரியவாளிடம் வைத்தார். பெரியவா ஒரு ஆரஞ்சு பழம் தோலை உரிச்சு அந்த பழத்தை பக்தர்கிட்ட கொடுத்து வழி அனுப்பினார். அடுத்ததா தன் பக்கத்தில் இருந்த ஒருத்தர்கிட்ட வேத வித்துகளில் இளைஞராய் இருந்தவரை கூப்பிட சொன்னார். என்ன, நேத்திக்கு வேத மந்திரம் சொல்றச்சே இவாள்லாம் காதுல கடுக்கன் போட்டுண்டு இருக்கா, நமக்கு வசதி இல்லாம வேப்பங்குச்சியை செருகிண்டு இருக்கோமேன்னு மனசுக்குள்ள குறப்பட்டுண்டியா? இந்தா இதை எடுத்துட்டு போய் சுத்தி பண்ணி போட்டுக்கோ. பக்கத்தில் இருந்த கடுக்கன்களை காட்டி சொன்னார். எல்லோருக்கும் ஆச்சரியம். இளைஞர் கண்ணிலேந்து ஆனந்த பாஷ்பம் வழிஞ்சது. இவனுக்கு தரலான்னு எப்படி முன்கூட்டியே தீர்மானிச்சார்? பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அதை விட பெருசா இன்னொன்று அடுத்த நாளே நடந்தது. ஆப்ரேஷன் பண்ணிக்கிறதுக்காக ஆஸ்பத்திரிக்கு போனவர் தன்னோட வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறத உணர்ந்து டாக்டர் கிட்ட சொன்னபோது, எதுக்கும் இன்னொரு தரம் செக் பண்ணின டாக்டர், ஆப்ரேஷனே வேண்டாம், சாதாரண மருந்தில் குணமாகிவிடும் என சொல்ல, அதே மாதிரி கொடுத்த சொட்டு மருந்தில் ஒரு வேளையில் அவர் காது வலி காணாமல் போயிடுத்து. எப்படி ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கா பெரியவா. தேவையில்லாமல் ஆப்ரேஷனும் நடக்கலை. அவர் வேண்டின்றதை எப்படியோ ஞாபகப்படுத்தி ஒரு காது வலியை வரவழைச்சு அந்த வேண்டுதலை ஞாபகப்படுத்தி பெரியவாளோட கருணையே கருணை. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.